ஹாய் காய்ஸ், வாங்க நம்ம முருங்கைக்கீரை தரணிக்கொட்டை போட்டு poriyal பண்ணலாம். இது சூப்பராக இருக்கும். ஹீமோக்ளோபின் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம வாங்க இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து கீரை வந்து உருவி 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி போட்டு வேக வைக்கலாம். இது எப்படின்னா ஒரு 1/4 மணி நேரம் வேக வைக்கணும். பாருங்கள், நான் இதோட கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன் கீரையை. நல்லா கீரை வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்ணியை நான் ரசம் வைப்பேன். நீங்கள் வேணும்னா சூப்பும் வச்சுக்கலாம், ரசமும் வச்சுக்கலாம். ஸோ நம்ம பாருங்கள், நான் கீரை தனியாக ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன், ரசம் தண்ணி தனியாக எடுத்து வச்சுப்பேன். ஸோ இப்போ ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெண்டும். அதே மாதிரி தரணிக்கொட்டை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 விசில் விட்டு, ஏன்னா அது வேகாது. பாருங்கள், தரணி கொட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நைஸாக வெந்திருக்கணும். இப்போ நம்ம கீரை பொருள் தேவையானது பார்க்கலாம். வேறு பூண்டு ஒரு 6-7 பல்லு தட்டி வச்சுக்கிறேன். நல்லா சின்ன வெங்காயம் ஒரு 4-5 உரித்து அறுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், நான் ஒரு வாணல் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதில் கடுகு போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வணங்கினதுமே இடித்து வச்சு போட்டு வணக்கிக்கோங்க. நல்லா பூண்டு போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், போடாதவங்க நல்லா போட்டு வணக்கிக்கோங்க. நான் இதோட சைடு கேப்பில் வந்து வெங்காயம் போட்டு இது நல்லா வணக்கிக்கோங்க. இதில் வரமிளகாவும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. தேங்காய் நான் ஒரு 5-6 பல்லு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது நல்லா வணங்கிடுச்சு. நல்லா வணங்கினது இப்போ நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். கீரையும் வேக வச்சுருக்க தரணி கொட்டையும் இதிலே ஆட் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மீதி பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் கொஞ்சோண்டு ஆட், மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு, மிளகாய் தூள் தனி மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் தூள் உப்பு வேணுன்ற போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சு கீரைன்றதுனால. இப்போ பாருங்கள், நான் தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் பிடிக்காதவங்க கடலக்கொட்டை தூள் இருந்தால் அதை வறுத்து மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். அதுக்கு பதிலாக தேங்காய் பதிலாக இதையும் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.